உங்க ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கலன்னு கலங்குறீங்களா? ஐயோ, நான் செஞ்ச பாவத்தினால ஆண்டவர் இன்னும் என் மேல கோபமா இருக்கார் போல, ஆண்டவர் முகத்தை மறைச்சிட்டே இருக்கிறாரே, எனக்கு இறங்க மாட்டாரா, என்னைக்கு எனக்கு விடிவு காலம்னு ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, அற்பகாலம் உண்ட கோபத்தினால் என் முகத்தை உனக்கு இமைப்பொழுது மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன்னு சொல்றார். நித்திய கிருபையோடு இறங்குவார். ஆண்டவர் கிருபையும் இரக்கமுடையவர். அவர் இரக்கங்களுக்கு முடிவே இல்லைன்னு பைபிள் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இரக்கமுடையவர். அவர் நிச்சயமாய் இறங்குவார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்குகிறார் என்று சங்கீதம் 72:13 சொல்லியிருக்கு. நீங்க ஒருவேளை பலவீனத்தோட இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, உன் பலவீனத்திலிருந்து நான் உன்னை விடுதலை ஆக்குவேன், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூர்ணமா.